om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே முருகா, எனக்கு ஒரு நல்லது செஞ்சு தர மாட்டீங்களான்னு நீ கேட்டதால தான் உன்னுடைய கஷ்ட காலத்தை முடிச்சு வச்சு உனக்கான அதிர்ஷ்ட காலத்தை ஆரம்பிச்சு வைக்க வந்துட்டேன் என் செல்வமே. மனிதன் வாழ்க்கையை வாழ்ந்தான் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்தான் என்பதுதானே முக்கியம். அப்படி நீ உன் வாழ்க்கையில சீரும் சிறப்பும் பெற்று பேரின்ப பெருவாழ்வோடு உன் வாழ்க்கையை அழகாய் வாழும்படி அற்புத விஷயங்களையெல்லாம் செய்ய போறேன். தன்னை அடக்க தெரிந்தவனுக்கு, தன் மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க தெரிந்தவனுக்கு மற்றவர்களை அடக்குவதும் ஆள்வதும் சுலபம்தான். நீ எப்போதும் உன் மனம் சொல்லக்கூடிய விஷயங்களில் சரியது தவறெதுன்னு பிரித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. உன் மனசை நீ ஜெயிச்சிட்டினா உன் மனசே உனக்கு நண்பனாக மாறிடும். அப்புறம் என்ன, நீ செய்யக்கூடிய விஷயங்களையும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் உனக்கு பிடித்தது போல உன் மனம் பார்த்து கொள்ளும் என் செல்வமே. நல்ல மனிதர்களை பின்பற்றி அவர்கள் செல்லுகிற வழியிலேயே நீ வாழ்ந்தினா உன்னுடைய மனசில் வருகிற எண்ணங்களும் நல்லதாக, உயர்வானதாக, மற்றவர்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். அது நீ உன் வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு உனக்கு உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் என் செல்வமே. நீ கடந்த காலத்துல எவ்வளவோ தவறுகளை செஞ்சிருக்க. அரியா பருவத்தில் தெரியா தவறு செய்தது போல நீ செய்த தவறுகளையும் பாவங்களையும் உனக்கு மன்னிப்பதற்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். அதை தான் திருத்திக் கொள்ள முடியாதல்லவா? அதுதான் நடந்து முடிஞ்சிருச்சே. இனிமே நீ வாழப்போற வாழ்நாளையாவது கடந்த காலத்தை விட சிறப்பாக, நிம்மதியாக, சந்தோஷமானதாக, சரியானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உண்மையோடு வாழக்கூடிய நீ முதலில் தோற்பது போல தெரிந்தாலும் முடிவில் நீ வெற்றி மாலை சூடத்தான் போகிறாய். கேள்வியும் கவனமும் மௌனமும் பொறுமையும் இனி நீ கேட்காமலே உனக்கு வந்து சேரும் என் செல்வமே. உன் வாழ்வில் நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையெல்லாம் மிகவும் அசாதாரணமாக நினச்சி விட்டுடுற. அதனால தானே பெரிய தவறுகள் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில நிகழ்ந்துகிட்டு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீ பொறுமை இல்லாமல் கோபப்படுற, உடனே பதட்டமாடுற, பயப்படுற, கத்துற, கோபப்படுற. அதனால தான் பெரிய பெரிய விஷயங்கள் உன் கண்ணெதிரில் வராமலேயே தவறாக நடந்து முடிஞ்சிடுது. ஒருத்தர் தவறு செய்கிறாங்கன்னா அதுக்காக உடனே கத்தவோ கோபப்படவோ வேண்டாம். எப்படி எதை சரி செய்யணும், யாருக்கு எதை எப்படி சொன்னால் புரிஞ்சு நடந்துப்பாங்கன்னு யோசிச்சு செய், யோசிச்சு பேசு. நல்லதை செய்பவன் உனக்கு எதிரியாகவே இருந்தாலும் அவனிடம் போய் நீ சேர்ந்து கொள்ளலாம் என் செல்வமே. ஆனால் கெட்டதை செய்பவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் யோசிக்காம அவங்கிட்ட இருந்து நீ விலகி வந்துடு. யாராவது தவறு செஞ்சுட்டு உன்கிட்ட மன்னிப்பு கோரி மன்றாடி நிற்கும் போது அவர்களை மன்னிப்பதின் மூலமாக நீ மிகப்பெரிய அழகான ஆளாக மாறுவாய். வேற எந்த நேரத்திலையும் பெண்ணும் மனிதனும் இவ்வளவு அழகாக இருப்பதில்லை என் செல்வமே.
ஆணோ பெண்ணோ தவறுகளை திருத்திக் கொள்ளும் போதுதான் அங்கு நல்ல விஷயமே நடக்கும். உன்னுடைய பழக்க வழக்கங்களை நீ சரியாக கவனித்து வந்தால் அதன் மூலமாக உனக்கான சிறப்பானதை நான் நடத்தி முடிப்பேன். ஒரு விளக்கின் ஒளியை வச்சு 1000 விளக்குகளை ஏற்றினாலும் சரி, அந்த விளக்கின் ஆயுள் குறைந்து போகாதுதானே. அதே போல உன்னுடைய மகிழ்ச்சியையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக அது நிச்சயம் அதிகமாகவே ஆகும். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பம் தரக்கூடியதாக இல்லாத அளவுக்கு நீ பார்த்துக்கோ. மற்றவர்களுக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடிய ஆளாக, நல்ல வார்த்தைகளையும் நல்ல செயல்களையும் செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. யார் ஒருத்தன் தன்னையே உதாரணமாக வச்சுக்கிட்டு இன்ப துன்பங்கள் இரண்டும் எல்லார் வாழ்விலும் வரதான் செய்யும். நம்ம எப்படி எல்லாத்தையும் பொறுத்துக்கிறோமோ அதே போலதான் மற்றவங்களும் பொறுத்துக்கிட்டு போகிறாங்க. நம்ம தேவையில்லாமல் யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறானோ வெகு சுலபமாக அவன் வாழ்வில் துன்பங்கள் கடந்து போயிடும். நீயும் அதே போல நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்தால் உன் துன்பங்களையெல்லாம் இலகுவாக கடந்து செல்லும்படி நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. மற்றவரின் மனம் வருத்தப்படும்படி பேசுகிற மனிதன் தினம் தினம் நிம்மதியில்லாமல் அலையத்தான் போகிறான். மற்றவர்கள் மனசுக்கு ஆறுதலையும் அன்பையும் கொடுத்து பேசக்கூடிய மனிதன் அவனும் நிம்மதியா இருப்பான், அவனை சுத்தி இருக்கிறவங்களையும் நிம்மதியா வச்சுப்பான். உன்னை விட்டுட்டு போனவங்களை நினைச்சு வருத்தப்பட்டு முட்டாளாக ஆகிவிடாதே. உன்னை விட்டு போனவங்க வருத்தப்பட்டு மீண்டும் உன்னிடம் வந்து கெஞ்சி கேட்டு நிற்கும்படி வாழக்கூடிய புத்திசாலி ஆளாக இரு. உன்னை வேண்டாம்னு விட்டு போறவங்களை நினைச்சு நீயே வருத்தப்படணும், அவங்க தான் வருத்தப்படணும். ஐயோ உன்னை விட்டு போயிட்டோமே, இவ்வளோ நல்ல ஆளை நம்ம தவற விட்டுட்டோமே நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து காட்ட வேண்டும் என் செல்வமே. அனுபவத்தை எந்த ஆசிரியர்களாலும் கொடுக்க முடியாதுன்னு தான் உன் அப்பன் murugan நானே உனக்கு சில தோல்விகளையும் துரோகங்களையும் செய்து வச்சு மனிதர்களின் மூலமாக வாழ்க்கையை உனக்கு புரிய வைக்கிறேன். உன்னை ஒதுக்கியவர்கள் கண் முன்னால நீ எப்போது மகிழ்ச்சியோடு இருந்தாலே அது நீ வெற்றி பெற்றதற்கு சமம்தானே. இந்த உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்கக்கூடிய புன்னகையை நீ எல்லா மனிதர்களுக்கும் கொடு. நீ நேசிக்கக்கூடிய மனிதர்கள் நீ புன்னகை செய்வதை பார்த்து மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்கள் நீ புன்னகை செய்வதை பார்த்து என்னடா இப்படி நிம்மதியாக இருக்கானேன்னு தண்டனையை அனுபவித்து தவறக்கூடிய ஆட்களாக கதறக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். எப்போதும் புன்னகை பூத்த முகமாய் நீ இருந்தால் அது உனக்குள் தைரியத்தையும் நம்பிக்கையும் கூட அதிகப்படுத்தும். விட்டுக்கொடு என் செல்வமே. ஆனால் யாராவது உன்னை மதிக்கலன்னு தெரிஞ்சா அவர்களை விட்டு விலகி நின்றுடு. ஏன்னா உறவு முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் மிகவும் முக்கியமல்லவா?
எந்த செயலை செய்தாலும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிச்சினா வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் உனக்கு துன்பம் வரும்போதுதானே உண்மையான உறவுகள் யார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பை வச்சு யானையை கூட அடக்க முடியும். யானை கூட நீ சொல்றதை கேட்டுடும். ஆனால் அதிகாரம் பண்ணினா ஒரு சிறும்பு எறும்பு கூட நீ சொல்றதை கேட்காது. அன்புதான் எல்லாவற்றிற்கும் ஆரம்ப புள்ளி. உன் எண்ணங்கள் என்ன, நீ என்ன யோசிக்கிறங்கிறத இந்த உலகத்தில் யாருக்குமே நீ சொல்லி தெரியப்படுத்த வேண்டாம். ஏன்னா நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட நல்லா இருக்கக்கூடாது, நீ வீழ்ந்து போகணும் அழிந்து போகணும் நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் அதிகம். நீ யாருடைய வாழ்த்துக்களையும் எதிர்பார்க்க வேண்டாம். உன்னை பெற்றவர்களும் உனக்கான நல்லது நினைக்கக்கூடிய நல்லவர்களும் எப்போதுமே உன்னை வாழ்த்தக்கூடிய, உனக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல வேண்டுதல்களை பிரார்த்தனைகளாய் கேட்கக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறார்கள் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடுங்கிறது நம்பிக்கை. ஆனால் எல்லாத்தையும் சரி செஞ்சே ஆகணுங்கிறது தன்னம்பிக்கை. நீ நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் உன் வேலைகளை பார். துயரங்களை கண்டு துவண்டு போகாதே என் செல்வமே. நெருப்புதானே தங்கத்தை உருக்கி அழகாக மாற்றுது. அதே போல நீ சந்திக்கிற துன்பங்கள் எனும் நெருப்பின் மூலமாக தான் நீ அழகான வாழ்க்கையை வாழும்படி செதுக்கப்பட போகிறாய். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது அதை தைரியத்துடன் சந்திக்க தயாராகு. நட்பாயினும் உறவாயினும் நாலடி தள்ளியே இருந்தால் நிச்சயமாக அது நீண்ட காலம் நிலையா நிலைச்சிருக்கும். உன் வாழ்விலும் நீ எல்லா விஷயங்களையும் பெற்று சந்தோஷமாய் வாழ்வதற்கு உன் அப்பன் murugan துணை நிற்பேன். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டும் நீ கவனம் செலுத்தினால் போதும். உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். எது நடந்ததோ அது நல்லதுக்கே நடந்தது நினச்சிக்கோ. எது உனக்கானதோ அது நிச்சயம் உன்னிடம் வந்தே சேரும் என நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானதை உன்னிடம் வந்து சேர்வதை யாராலும் தடுக்கவும் முடியாது. உனக்கு இல்லாததை நான் உனக்கு கொடுக்காததை வேறு யாரும் வந்து உனக்கு கொடுக்கவும் முடியாது என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் அப்பன் murugan உன் வாழ்வில் கொண்டு வர தயாராகத்தான் இருக்கேன். இவன் எப்படி வாழ்றான்னு தானே உன்னை பார்க்குறவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் கண் முன்னாலேயே உன்னை அழகான வாழ்க்கையை நான் வாழ வச்சு காட்டுவேன். ஏன்னா நீ என்னை தானே வணங்குகிறாய். நிச்சயம் அழகான ஓவியம் போல உன் வாழ்க்கை அழகானதாய் மாறப்போகிறது. om muruga.